Good morning girls. மாணவிகளே, ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் அதாவது அலுவலக மேலாண்மை சப்ஜெக்டில் நம்ம இந்த பாடம் நான்கு, அதாவது லெசன் ஃபோர் பார்க்க போகிறோம். அலுவலக எழுது பொருட்கள் மற்றும் படிவங்கள். அலுவலக எழுது பொருட்கள் மற்றும் படிவங்கள்ங்கிற தலைப்பில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மாணவிகளே, இந்த பாடத்தை இப்போ பொறுத்த அளவில் உனக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னாலே உனக்கு தெரியும் எழுது பொருட்கள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கலாம். ஒருவேளை படிவங்கள்னால் என்னன்னு தெரியாமல் இருக்கும். பட் நீ படிவங்கள் வந்து நம்ம எல்லாருமே உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு செ ஒன்று தான். சரி, அதாவது ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நீ பாரு, லெவன்த்து அட்மிஷன் போடுறான், அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணுற அந்த ஃபார்ம், இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்ற சொல்கிறோமே, இதுதான் உன்னுடைய படிவம். இப்போ இதில் எழுது பொருட்கள் அப்படின்னு சொல்லும்போது இப்போ அலுவலகத்தை பொறுத்தளவில் எழுது பொருட்கள் கட்டாயம் அவசியம். காரணம், அலுவலகம் அப்படின்றாலே நமக்கு அங்கே என்ன பணி தான் நடைபெறும்? எழுத்து பணிகள் தான் நடைபெறும். எனவே நமக்கு அங்கே எழுது பொருட்கள் ஒரு முக்கியமான ஒரு தன்மைக்குள்ளே க இருக்குது. எனவே எழுது பொருட்களை என்னென்ன எழுது பொருட்கள் நம்ம பயன்படுத்துகிறோம், அந்த எழுது பொருட்களை வாங்கும்போது கவனிக்க வேண்டிய காரணிகள் என்ன, படிவங்கள் என்னென்ன படிவங்கள் பயன்படுத்துகிறோம், அந்த படிவங்களை பயன்படுத்தினால ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் என்ன, படிவங்களுடைய தொகுப்புனா என்ன, உதிரித்தாள் பேரேடு, தொடர் எழுதுபொருளை பற்றி இந்த பாடங்களில் படிக்க போகிறோம். இந்த பொருளடக்கங்களை கொண்ட அந்த பாடத்தில் ஃபஸ்ட்டில் நமக்கு இதில் தெரிந்து கொள்வதன் மூலமாக பல்வேறு விதமான படிவங்களை குறித்து நீ என்ன செஞ்சுக்கலாம், தெரிந்து கொள்ள முடியும். அதுக்கப்புறம் எழுது பொருட்களை எவ்வாறு வாங்கணுங்கிறத நீ என்ன செய்யலாம், தெரிந்து கொள்ளலாம். இன்னும் சொல்லப்போனால் படிவங்களை பயன்படுத்துவதற்காக ஒன்று நாங்கள், அதாவது இப்போ நிறைய பிள்ளைங்க ஒரு இடத்துக்கு இப்போ ப சப்போஸ் ஒரு வேலைக்காக போகிறோம், அங்கே ஒரு ஃபார்மை கொடுத்து ஃபில் பண்ணுமான்னா அதை ஃபில் பண்ணக்கூட தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா? அப்போ ஒவ்வொரு படிவங்களும் இப்போ நம்ம சப்போஸ் இப்போ நீ போஸ்ட் ஆஃபீஸ் போய் ம மணி ஆர்டர் அனுப்புகிறா, அந்த மணி ஆர்டர் ஃபார்ம் நீ ஃபில்லப் பண்ணணும். இப்படி படிவங்களெல்லாம் எவ்வாறு நிரப்பப்பட வேண்டும் என்பதற்கான கருத்துக்களை நீ தெரிந்து கொள்வதற்காக கொடுக்கப்பட்ட பாடத்தலைப்பு அலுவலக எழுதுபொருட்கள் மற்றும் படிவங்கள். மாணவிகளே, ஃபஸ்ட்டில் பாரு, அந்த அறிமுகம் அப்படிங்கிறதுல உனக்கு அலுவலக எழுதுபொருட்கள் அப்படின்னு சொல்லும்போது எழுத்தர் பணி நடைபெறக்கூடிய ஒன்று. இந்த எழுத்தர் பணிக்காக பல்வேறு விதமான எழுதுபொருட்களும் சாதனங்களும் என்ன சொன்னால் வேலைக்கு தேவைப்படும். எழுதுபொருட்களும் பல்வேறு விதமான சாதனங்களும் தேவைப்படுகின்றன. இந்த பணியாளர்களுக்கு தேவையான சாதனங்களையும் எழுதுபொருள்களையும் அதை கொடுக்கும் பொழுது தான் அது அழி அலுவலக அளிப்புகள் என அழைக்கப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு பணியாளருக்கும் தேவையான, இப்போ ஒரு டைப்பிஸ்ட் எடுத்துகிட்டேன்னு சொன்னால் அவங்களுக்கு எது தான் எழுதுபொருள்னால் கார்பன் ஷீட் ஒரு எழுதுபொருள். சரியா? இப்போ இந்த ஒவ்வொரு குறிப்பிட்ட பணியாளர்களும் தாங்கள் பயன்படுத்தக்கூடிய பணியினுடைய அளவிற்கு ஏற்ப நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது பாரு, அவங்க பயன்படுத்தக்கூடிய காகிதங்கள், காகித அட்டைகள், கடித தலைப்பான்கள், படியெடுக்கும் கார்பன் கார்டு, தட்டெழுத்து இயந்திரங்கள், தட்டெழுத்து நாடாக்கள்னால் ரிப்பன், டைப்ரைட்டிங் ரிப்பன், அதுக்கப்புறம் பென்னு, பென்சில், ரப்பர், இன்னும் சொல்ல சொன்னால் ஸ்டாம்ப் பேடு, ஸ்டாம்ப் பேடு, அதுக்கப்புறம் என்ன சொன்னால் இந்த குண்டு பின்னு, அதுக்கப்புறம் என்னென்னா ரைட்டிங் பேடு, அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னா பல்வேறு விதமான இந்த கோப்புகள், ஃபைல் ஃபைல் வைக்கக்கூடிய ஒன்று. அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன ஆஃபீஸில் ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணுவோம், அரக்கு சீல்கள் யூஸ் பண்ணுவோம். இப்படி அடிக்கடி பல வகைப்பட்ட பொருட்கள் நமக்கு தேவைப்படுகின்றன. இந்த அத்தனை எழுது பொருட்களும் நம்ம சொல்லப்பட்ட காகித அட்டை, கடித தலைப்பான், படியெடுக்கக்கூடிய கா கார்பன் காகிதம், தட்டெழுத்து இயந்திரங்களுக்கு தேவையான நாடா, பென்னு, பென்சில், ரப்பர், அதுக்கப்புறம் ஸ்டாம்ப் பேடு, காகித கத்தி, குண்டு பின் போடக்கூடியது, அரக்கு, கோப்பு, இவை எல்லாமே ஒரு அலுவலகத்தில் பயன்படுத்தக்கூடிய எழுது பொருட்கள். இந்த எழுது பொருட்களை யார் யார் எந்தெந்த பணியாளர்களுக்கு தேவை பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்கக்கூடிய ஒன்று தான் அலுவலக அளிப்புகள் என அழைக்கப்படுகின்றன. மாணவிகளே, இது ஒரு த்ரீ மார்க்ஸ் கொஸ்டினில் கூட அலுவலக அளிப்புகள் என்றால் என்னன்னு உனக்கு கேட்கலாம். அடுத்ததாக பாரு, இந்த எழுது பொருட்களுடைய உன்னுடைய டயக்ராம் என்னென்னலாம் கொடுத்துருப்பாங்க. உன்னுடைய புக்கை பாரு, பேஜ் நம்பர் ஐம்பத்தி மூன்று. ஓகே, பேஜ் நம்பர் ஐம்பத்தி மூணில் கொடுத்துருப்பாங்க. இந்த அலுவலக எழுது பொருட்கள் மற்றும் அவற்றை வழங்குதலின் தேவை என்ன, அவற்றை வழங்குதலின் தேவைகளை பற்றி பார்க்க போகிறோம். பாருமா, இந்த அலுவலக எழுது பொருட்கள் மற்றும் அவற்றை வழங்குதலுடைய தேவை. அதாவது ஆஃபீஸில் வேலைக்கு போகிறோம், நம்ம வேலைக்கு போனால் நம்ம நம்ம சப்போஸ் நீ ஒரு பெண்ணை மட்டும் கொண்டுட்டு போவோம் இல்லையா? அப்போ அங்கே தேவைப்படக்கூடிய பல்வேறு விதமான கோப்புகள், கோப்பு ஆவணங்கள், அதுக்கப்புறம் என்ன சொல்லணும், இப்போ சப்போஸ் டைப்ரைட்டிங் ரிப்பன், அதுக்கப்புறம் கார்பன் ஷீட்லாம் நம்ம என்ன சொன்னால் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறது இல்லை. அப்போ அப்பேற்பட்ட பணியாளர்களுக்கு நம்ம வழங்க வேண்டிய முக்கியத்துவம் என்னங்கிறத பற்றி தலைப்பில் பார்க்க போகிறோம். அஞ்சு மார்க் கொஸ்டின், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மாணவிகளே. அதில் ஃபஸ்ட் ஹெட்டிங் செலவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த செலவு அப்படின்னு சொல்லும்போது பொதுவாக அலுவலகத்தில் எழுது பொருட்கள் பணியாளர்கள் வழங்கணும்னு சொல்கிறோம். இப்போ இந்த படிவங்கள்லாம் என்ன சொன்னால் ஃபார்ம்லாம் அவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ இந்த ஃபார்ம்லாம் என்ன சொன்னால் சில ஃபார்ம் வந்து ரேட்டு அதிகமாக இருக்கலாம், சில ஃபார்ம் வந்து ரேட்டு குறைவானதாக இருக்கலாம் பிரிண்ட் பண்ணுறதுக்காக. அப்போ இந்த செலவுகளை நம்ம பார்க்கணும். இப்போ செலவு குறைவான, இப்போ எழுது பொருட்களையும் நீ எடுத்துக்க, சில இப்போ எழுது பொருட்களுடைய தரம் குறைவாக இருந்ததுன்னா அதனுடைய விலையும் எப்படி இருந்திருக்கும், குறைவாக இருக்கும். தரம் நல்லா ஸ்டாண்டர்டான பொருளை வாங்கும் பொழுது அதனுடைய விலை என்ன செஞ்சுருக்கும், அதிகமாக இருக்கும். அப்போ இந்த விலையை என்ன செய்யணும்னா நிறுவனத்தில் கணக்கில் கொள்ளணும். அதாவது எவ்வளோ நாள் நம்ம பயன்படுத்துகிறோம், இது எந்த விலைக்கான முக்கியத்துவம் வாய்ந்த விலைக்கு இது பயன்படுத்தப்படுறதா என்பதை கருத்தில் கொள்ளணும். இப்போ படிவம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்குறோம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நீ ஒன்ஸ் ஒரு தடவை நீ அதை யூஸ் பண்ணுற இல்லையா, வாங்கிட்டு அதை நம்ம அதில் உள்ள எல்லாம் கம்ப்யூட்டர் டேட்டா என்ட்ரி நம்ம கொடுத்த அப்புறம் அந்த ஃபார்ம் வந்து ஜஸ்ட் உன்னுடைய ஃபைலில் தான் இருக்கும். அதை நம்ம திரும்ப நினச்சிடலாம், நீண்ட நாள் பயன்படுத்துகிறோமா இல்லையாங்கிறத பொறுத்துக்கணும். இப்போ இதே நேரத்தில் ஒவ்வொரு அலுவலக ஃபார்மும் நீ சேர்ந்ததுக்கான ஃபார்மை நீண்ட நாள் நம்ம சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அது தரம் குறை கூடினதாக இருக்கணும். அப்போ அதுக்கான படிவத்திற்கான செலவு அதிகமான அளவில் செலவு செய்து அவற்றை என்ன செய்யணும், அளிக்கப்பட வேண்டும். அதாவது பயன்படுத்தக்கூடிய காலம், நிறுவனத்தினுடைய செலவு தன்மை, அந்த பொருளுடைய தரத்திற்கு ஏற்றாற்படி அந்த எழுது பொருட்களுடைய செலவை நம்ம என்ன செய்யணும், கருத்தில் கொண்டு பொருட்கள் வழங்கப்பட வேண்டும்னு சொல்லி கொடுக்கலாம். செகண்ட் பாயிண்ட் பாருமா, கிடைப்பு நிலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். பாரு பாருமா, பேஜ் நம்பர் ஐம்பத்தி நான்கில் ஃபஸ்ட் பாயிண்ட் நம்ம செலவு பார்த்தோம். செகண்ட் பாயிண்டில் பார்த்து பாரு கிடைப்பு நிலை அப்படின்னு சொல்லி கேட்குறோம். இந்த கிடைப்பு நிலை அப்படின்னு சொல்லும்போது பொதுவாக நமக்கு அலுவலக எழுது பொருட்கள் தாராளமாக நிறைய கிடைக்கக்கூடிய எழுது பொருட்களாக தான் இருக்கும் இல்லையா? பார்த்தேன்னு சொன்னால் பென்னு பென்சில் எப்பவும் வாங்கி எல்லாம் ஃபார்ம்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து எந்த வகையெல்லாம் நமக்கு வந்து வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய தீர்மானம், கிடைக்கக்கூடிய நிலை. சில சூழ்நிலையில் எழுது பொருட்களுக்காக ஷார்ட்டேஜ் வருதுன்னு வச்சுக்க, அப்போது நமக்கு பொருட்கள் இல்லாமல் பணி என்ன செஞ்சிடும், தடைபட்டுரும். இப்போ பொதுவாக எழுது பொருட்கள் நமக்கு பிரச்சனை இருக்காது, இதில் அந்த படிவங்கள் தான் நமக்கு ஒரு இடையூறாக இருக்கும். இப்போ பாரு, நம்ம ஸ்கூலில் எடுத்துக்க, சப்போஸ் ஒரு லெவன்த் அட்மிஷன் போடுறோம். லெவன்த் அட்மிஷனுக்காண்டி எங்களுடைய கணக்கில் ஒரு தொள்ளாயிரம் பிள்ளைகள், எண்ணூறு டு தொள்ளாயிரம் பிள்ளைகள் வரும்னு சொல்லிட்டு தொள்ளாயிரம் ஃபார்ம் தான் அடிச்சிருக்கோம்னு வச்சுக்க. திடீர்னு ஆயிரம் பிள்ளைங்க வந்துட்டாங்கன்னு சொன்னால் நூறு ப படிவம் நம்மகிட்ட இல்லாமல் போயிடும். அப்போ அந்த கிடைப்பு நிலை பற்றாக்குறை ஏற்படுத்துறது வேலை. அப்போ திரும்ப போய் பிரிண்ட் பண்ணோம்னா டபுள் செலவு ஏற்படும் இல்லையா? எனவே அந்த கிடைப்பு நிலை அப்படின்னு சொல்லும்போது பணி தடைபடாத வண்ணம் சரியான நேரத்தில் சரியான வகையில் ஒவ்வொரு எழுது பொருட்களுக்கும் சரியான முறையில் வழங்குவதற்காக கருவிகள் வழங்கப்படணும். சிறந்த முடிவுகளை எடுத்து சிறந்த வகையில் பொருள் எழுது பொருட்கள் அல்லது படிவங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய வகையில் நம்ம முடிவு செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். தேர்ட் ஒன், சரியான வகை விநியோகங்கள்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். மாணவிகளே கவனி, இந்த சரியான வகை விநியோகம், நம்ம விநியோகம்னா அதுக்காண்டி விற்பனை செய்கிறது இல்லை, ஒவ்வொரு பணியாளர்களுக்கும் நம்ம என்ன செய்யணும்னா கொடுக்கப்பட வேண்டும். அப்போ அந்த எழுது பொருட்கள் நம்ம வந்து சரியான முறையில் கொள்முதல் பண்ணி, இப்போ சப்போஸ் பாரு ஸ்கூலையும் எடுத்துக்க, உனக்கு தெரிஞ்சது ஸ்கூலுங்கிறதுனால நான் ஸ்கூலை சொல்கிறேன், வணிக நிறுவனங்களை ஒப்பிடுறதை காட்டிலும் ஸ்கூலில் இப்போ பாரு quarterly half yearly paper school supply பண்ணுவாங்க இல்லையா? அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம ஸ்கூலில் எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, எவ்வளோ பேப்பர் யூஸ் பண்ணணும் தேவைப்படுங்கிறத கருத்தில் கொண்டு அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் வாங்கி வச்சுட்டு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நமக்கு கொடுத்து சப்ளை பண்ணுறாங்க இல்லையா? அதே போல் பணியாளர்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குற பணியாளர்களுக்கு எவ்வளவு ஏ ஃபோர் ஷீட் தேவைப்படுங்கிறதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் அவங்க வாங்கி கொள்முதல் செய்து அதை கொடுப்பாங்க. அப்போ இந்த கொள்முதல் செய்யக்கூடிய பணியில் செயல்திறனோடு அவங்க சரியான வகையான எழுதுபொருட்களை வாங்கி அதை பணியாளருக்கு வழங்கப்பட வேண்டும். இதுதான் சரியான வகை விநியோகங்கள்.
அளவு வந்து எழுதுபொருட்கள் இல்லாமலும் தட்டுப்பாடு வந்துடக்கூடாது. எழுதுபொருட்கள் என்ன சொன்னால் மிஞ்சி அதை வேஸ்ட் பண்ணிடவும் கூடாது. சரியான முறையில் எந்தெந்த அலுவலக பணிகளுக்கு என்னென்ன எழுதுபொருட்கள் தேவை என்பதை திட்டமிட்டு முடிவு செய்து கொள்முதல் செய்யப்பட வேண்டும். திட்டமிட்டு முடிவு செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்ட பொருட்களை சரியான நேரத்தில் சரியான நபர்களுக்கு, ஊழியர்களுக்கு, அதாவது பணியாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது தான் நம்மளுடைய அலுவலக எழுதுபொருட்கள் மற்றும் அவற்றை வழங்குவதனுடைய தேவைகள். ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன பார்த்தோம்? செலவு. செகண்ட் பாயிண்ட் கிடைப்பு நிலை. தேர்ட் பாயிண்ட் சரியான வகை விநியோகங்கள்.